400 மரக்கன்றுகள் இருந்தன. ஆனால் ஆனைமலையை நோக்கிய பயணம் எங்கள் படிப்பின் அடுத்த கட்டமாக அமைந்தது. எனவே அந்த மரக்கன்றுகளை களக்காட்டில் இருந்த யாருமற்ற கைவிடப்பட்ட ஏலக்காய் தோட்டத்தில் நட்டுவிட்டு செல்ல முடிவெடுத்தோம். அந்த விதைகளையும் கன்றுகளையும் நடுவதில் பெரும் மன நிறைவு இருந்தது. அத்தகைய மனநிறைவு நாம் ஒன்றை வளர்த்தெடுக்க முயலும் போது மட்டுமே கிடைக்கும். நாங்கள் களக்காட்டில் கழித்த வருடங்கள் எங்கள் வாழ்வின் மிகவும் சிறந்த நாட்கள். சுற்றுச்சூழல் அமைப்பு எவ்வாறு இயங்கும் என்பதை பற்றியும், முழு மழைக்காடும் எவ்வளவு மென்மையாக ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றியுமான விலைமதிப்பற்ற நுண்ணறிவை எங்களுக்கு அளித்தது. இவற்றில் முதன்மையான ஒன்று குருகு பூனைகளின் கழிவுகளில் நாங்கள் மேற்கொண்ட பரிசோதனையும் மலைக்காடுகளில் மரக்கன்றுகளை வளர்த்தெடுக்க இயலும் என்ற கண்டுபிடிப்பும் தான். எங்கள் வாழ்க்கையை மாற்றும் இத்தகைய பயணத்தை நாங்கள் கண்டறிவோம் என்பதை நாங்கள் சிறிது கூட உணரவில்லை.